உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எண்ணெயே குடிக்காத மொறு மொறுன்னு உளுந்து போண்டோ எப்படி செய்யறதுங்கிறது தான். ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் ஒரு டம்ளர் உளுந்து. இந்த பாத்திரத்தில் போட்டால் கூட அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி விட்டு ஊற வைக்கணும். உங்களுக்காக காமிக்கிறேன். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி விட்டுட்டு அதில் மூணு டம்ளர் தண்ணியை விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு, ஊற வச்ச பிறகு அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு மணி நேரம் வச்சுட்டு வெளியில் எடுத்தாச்சு. இப்போது இப்போ பாருங்கள், இது மாதிரி ஊற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நல்ல ஏற்கனவே தண்ணியை ஊற வைக்கும்போது நிறையா தடவை களைஞ்சு தான் ஊற வைக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணியும் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மற்ற பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு பீஸ் இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகாய், நல்லா வாஷ் பண்ணி வச்ச கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, இதை போட்டு எடுக்கிறதுக்கான ஆயில், இது மட்டும்தான். ஸோ நாம் இப்போ அந்த ஒரு தண்ணியெல்லாம் நீக்கின உளுந்தை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் உளுந்து இதில் தனியாகவும் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பும் வச்சுருக்கேன். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா இதையும் ஊற வச்சுருங்க. இன்கேஸ் பசங்க மட்டும்னா ஊற வைக்க வேண்டாம், பெரியவங்க இருந்தால் ஊற வச்சுருங்க. மற்ற பொருட்கள் அடுத்தது இதை தவிர பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, நறுக்கி வச்ச இஞ்சி, அடுத்தது ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, பச்சை மிளகாய் நறுக்கியது, அப்புறம் தேங்காய் பல்லு பல்லாக அப்படியே அந்த சே அப்படியே பீஸ் போட்டிருக்கேன், கருவேப்பிலை, உருளைக்கிழங்க தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தேவையான அளவு மாவு அதிகமாக இருந்தால் நீங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, ஊற வச்ச உளுந்து இருக்கு இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அதில் இந்த கட் பண்ணின உருளைக்கிழங்கையும் போட்டு நல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு எனக்கு அளவு தெரியும். நீங்கள் தெளித்து தெளித்து அரைங்க போகிறோம். ஏன்னா தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நல்லா கொட கொடன்னு அப்படியே போண்டோ மாதிரி வராது, அது நல்லா நீர்க்க போயிடும். அதனால இதை நல்லா அரைக்கணும். இப்போ அது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா அப்படியே ஒரு அருமையான பதமாக இருக்குது. அதில் இந்த கருவேப்பிலையை போட போகிறேன். அடுத்தது ஒவ்வொரு ஆர்டிக்கிளாக இப்போ நம்ம எல்லா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே போட்டுருவேன். இப்போ தேங்காய் அதையும் போட்டு நம்ம வச்சிடலாம். அடுத்தது இந்த தேங்காயெல்லாம் அப்படியே பீஸ் பீஸாக நறுக்கி போட்டுருங்க, அப்போ தான் டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். பாசிப்பருப்பு நான் ஊற வைக்கலை, பெரியவங்க இருந்தாங்கன்னா ஊற வச்சு போடணும். அடுத்தது உளுந்து ஊற வச்சது, அதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்ல உப்பு காரமாக இருக்குங்க, எண்ணெய் குடிக்காது, அவ்வளவு டேஸ்ட்டுன்னு அவ்வளோ டேஸ்ட். அந்த உருளைக்கிழங்கை போட்டு அரைச்சி பண்ணும்பொழுது அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டு. பச்சை மிளகாய், அடுத்தது என்ன போடுறேன் அப்படின்னாக்கா இந்த இஞ்சியை போட்டுடுறேன். அப்புறம் மிளகும் போட்டுக்கணும். அப்புறமா தேவையான அளவு உப்பு இதை போட்டு எல்லாத்தையும் நல்லா அடிவட்ட கலரிடுங்க. அப்படியே நல்லா கையை விட்டு அப்படியே நல்லா கலரி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு தேவையான அந்த எல்லாத்தையும் கலந்த பதத்துக்கு மாவு ரெடி ஆயிரும். பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் இதை போட்டு எடுக்க தேவையான எண்ணெயை வச்சு நல்லா சூடு பண்ணிடணும். அதுக்கப்புறம் சிம் பண்ணிடுங்க. இப்போ மாவுலேருந்து எடுத்து உளுந்து போண்டா ஒவ்வொன்றா போடுவோங்க. கடையில் உளுந்து போண்டோ வாங்கினா அதை பிழிவாங்க சில பேர், எண்ணெய் அப்படியே எக்ஸஸ் ஆயில் போகட்டும்னு. இதில் பேப்பரில் வச்ச வேற சில பேர் ப்ரெஸ் பண்ணி எடுப்பாங்க. பேப்பரில் இருக்கிற பிரிண்டெல்லாம் போய் அந்த வடையில் ஒட்டி வயிற்றுக்குள்ளே போனால் அவ்வளவு கெமிக்கல்ஸ், அவ்வளவு கெடுதல். நம்ம வீட்டில் சுகாதார முறையில் அப்படியே அருமையாக இது போல் நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி நல்ல மெத்தடில் செய்கிறோம். ரொம்ப ஆரோக்கியமான உணவு இதெல்லாம். உளுந்தெல்லாம் இடுப்பு பலத்துக்கு அதிகம், அதே சமயத்தில் சுகாதாரமும் பண்ணுறோம், இஞ்சி எல்லாமே போட்டு. இது கொஞ்சம் வெந்த உடனே அப்சைட் டவுனாக திருப்பி விடுங்க. நல்ல கோல்டன் கலர் ஆனதுமே நாம் இதை வெளியில் எடுக்கலாம். அது வரைக்கும் இது சிம்மிலேயே வேகட்டும். ஃபஸ்ட்டு ஹையில் இருக்கணும், அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்ட உடனே சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், நல்ல கோல்டன் கலர் ஆகுது பார்த்தீங்களா? இது போல் உளுந்து போண்டோக்கள்லாம் வீக்லி ஒன்ஸ் அருமையாக செய்யலாம். பசங்கள்லாம் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. பசங்க இல்லை, பெரியவங்களும் பார்த்திங்கன்னா உப்பு காரமாக இருக்கா, நாக்குக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ நம்மளுடைய எண்ணெய் குடிக்காத மொறு மொறு உளுந்து போண்டோ ரெடி ஆயிடுச்சு. அவசியம் ட்ரை டேஸ்ட் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you very much.